இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வரும். எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா பனங்காடிக்கு பக்கத்தில் வரும். கீழ் வீடு. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். பாத்ரூம் வந்து இந்தியன் டைப்பில் தான் வரும். ஒரு பூஜை ரூம் ஒன்று வந்துடும். வாடகை வந்து 6000 ரூபா, அட்வான்ஸ் வந்து 30,000 ரூபா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாத வாடகை வாங்குவோம். கீ வீடு பனங்காடிக்கு பக்கத்துலேயே இருக்குது வீடு.